சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியை போல அல்லாமல் Russia அதிபர் புடினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு காத்திருந்தது. அலாஸ்காவில் தனது சிறப்பு விமானத்தில் இருந்து புடின் இறங்கி சிவப்பு கம்பளத்தில் நடந்து வந்த போதே காத்திருந்த Trump கைதட்டி உற்சாகமாக வரவேற்றார். இருவரும் கைகுலுக்கி கொண்ட பிறகு ஒன்றாக சிவப்பு கம்பளத்தில் நடந்து சென்றனர். இதன்போது புடின் தரையிறங்கியதும் அவருக்கு அமெரிக்காவின் பி டூ ஸ்டெல்த் பொம்பர்ஸ் மற்றும் எஃப் டுவெண்டி டூ ராப்டர் ரக போர் விமானங்கள் பறந்து மரியாதை செலுத்தின. புடின் தனக்காக காத்திருந்த Russia அதிபருக்கான காரை விடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் இணைந்து அவரது காரிலேயே சந்திப்பு நடக்கவிருந்த இடத்திற்கு சென்றார். இருவரது முகத்திலுமே உற்சாகம் தென்பட்டது. அலாஸ்காவில் Trump, புடின் ஆகிய இருவரும் தனித்தனியே சந்திப்பார்கள் என்றே முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி கட்ட மாற்றமாக அமெரிக்கா, Russia இருதரப்பில் இருந்தும் தலா மூன்று பேர் இந்த சந்திப்பில் பங்கேற்பார்கள் என்று அறியப்பட்டது. Russia தரப்பில் அதிபர் புடின், வெளியுறவு அமைச்சர் செர்கை லாவ்ரோவ், வெளியுறவு கொள்கை வகுப்பு உதவியாளர் யூரி உஷாகோவ் ஆகிய மூவர் இதில் பங்கேற்றனர். அமெரிக்கா தரப்பில் அதிபர் Trump, வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ, சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர். Trump, புடின் அல்லாத மற்ற நால்வருமே கடந்த பிப்ரவரியில் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற Ukraine அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருந்தனர். அமைதியை நாடுங்கள் மற்றும் அலாஸ்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று எழுதப்பட்ட பின்னணியில் உச்சி மாநாட்டில் புடினும் ட்ரம்பும் ஒருவருக்கொருவர் அருகில் அமர்ந்திருக்கும் படங்கள் வெளியாகின. மூடிய கதவுகளுக்கு பின்னால் Trump புடின் பேச்சுவார்த்தை சுமார் மூன்று மணி நேரம் நீடித்தது. மூடிய கதவுகளுக்கு பின்னால் சுமார் மூன்று மணி நேர பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு டொனால்ட் ட்ரம்பும் விளாடிமிர் புடினும் ஒன்றாக செய்தியாளர்களை சந்தித்தனர். மேடையின் பின்னணியில் சமாதானத்தை தொடர்தல் என்று எழுதப்பட்டிருந்தது. Russia மற்றும் அமெரிக்க கொடிகள் அருகருகே வைக்கப்பட்டிருந்தன. Trump புடினுக்கு சைகை செய்து அவரை முதலில் பேசுமாறு கேட்டுக்கொண்டார். புடின் ட்ரம்பை அண்டை நாட்டவர் என்று கூறி வரவேற்றதாக கூறினார். அமெரிக்காவும் Russia வும் கடல்களால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நெருங்கிய அண்டை நாடுகள் என்று புடின் குறிப்பிட்டார். இவ்வாறு இருவரும் பேச்சுவார்த்தை தொடர்பில் பெருமையாக வெளியே கூறிக்கொண்டாலும் உள்ளே நடந்த உண்மை அவர்கள் இருவரின் மனசாட்சிகளுக்கும் தெரிந்ததுதானே. இப்போது ட்ரம்பிற்கும் புடினுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முடிவடைந்து இருவருமே வெறும் கையுடன் தமது நாடுகளை நோக்கி திரும்பியுள்ளனர் என்றே கூற வேண்டும். அலாஸ்காவில் இடம்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது என்பதே உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தம் முடிவடைந்த பின்னர் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஐரோப்பாவில் மிகப்பெரிய போராக Ukraine Russia போர் நடந்து வருகிறது. அதனால் ஐரோப்பிய நாடுகளில் பாரிய நெருக்கடி நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நெருக்கடிகளின் மத்தியில் முதன் முதலாக அமெரிக்க ஜனா அதுபோக செய்தியாளர் சந்திப்பை மிகப்பெரிய முன்னுரை எதுவும் இல்லாமல் புடின் தொடங்கிய நிலையில் அமைதியாக நின்றதால் ஏற்பட்ட வெளிப்படையான அவமதிப்பையும் Trump சந்திக்க வேண்டியுள்ளது. இது வெள்ளை மாளிகை நடைமுறைக்கு முரணானது. வழக்கமாக அமெரிக்க அதிபர் தான் செய்தியாளர் சந்திப்பை தொடங்குவார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அலாஸ்கா அமெரிக்க பிரதேசமாக இருந்தாலும் புடின் வீட்டில் இருப்பதை போன்றே உணர்ந்தார் என்றே தெரிகிறது. பேச்சுவார்த்தையின் தொடக்கத்தில் வேறு விதமான சூழ்நிலை இருந்தது. புடினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு வழங்கினார் Trump. ரஷ்ய அதிபரை ஒரு கௌரவ விருந்தினர் போல நடத்தினார். இந்த இருதரப்பு சந்திப்பின் மூலம் புடினுக்கு உலகளாவிய ஊடக வெளிச்சம் கிடைத்துவிட்டது. உலகின் சக்தி வாய்ந்த நாட்டின் தலைவருடன் மேடையை பகிர்ந்து கொண்டார். ஆனால் நடந்த விடயங்களுக்கு Trump எப்படி எதிர்வினை ஆற்றுவார் என்கின்ற கேள்வியும் உள்ளது. Ukraine இல் Russia நடத்தி வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர புடினை அவரால் சம்மதிக்க வைக்க முடியவில்லை. முன்னர் Russia விடம் கடுமையாக அணுகுமுறையை கடைபிடித்தார் Trump. பலமுறை காலக்கெடு விதிக்கப்பட்ட நிலையில் Russia போர் நிறுத்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் மேலும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என Trump எச்சரித்திருந்தார். ஆனால் அது எதையும் அவர் செய்யவில்லை. இனியும் செய்வாரா என்கிற கேள்வியும் உள்ளது. இவ்வாறான நிலையிலேயே Russia விடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump முன்னர் மிரட்டியிருந்தார். இந்த நிலையில் தான் தற்போது அவர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார். அமெரிக்காவில் நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடனான சந்திப்புக்கு பிறகு Trump அளித்த பேட்டியில் Russia வுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இரண்டாம் நிலை பொருளாதார தடைகள் இப்போதைக்கு இல்லை என்று கூறினார். இதன் மூலம் Trump இந்தியாவிற்கு குட் நியூஸை தெரிவித்துள்ளார். putin Trump சந்திப்பு Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டு வந்ததோ இல்லையோ, இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸை கொண்டு வந்துள்ளது. Russia மற்றும் அதனுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதிப்பது பற்றி உடனடியாக பரிசீலனை செய்யவில்லை. இது பற்றி பரிசீலனை செய்ய இன்னும் இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் அல்லது இன்னும் கூடுதல் காலம் வரை ஆகலாம் என்ற அறிவிப்பை Trump விடுத்துள்ளார். அது மட்டுமின்றி இப்போது இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளை விதித்தால் அது அந்த நாடுகளுக்கு மோசமான நிலையை ஏற்படுத்தும். எனவே அது பற்றி இப்போதைக்கு எதுவும் நினைக்கவில்லை. தன்னை பொறுத்தவரை இந்த சந்திப்பு நன்றாக அமைந்தது எனவும் Trump தெரிவித்திருந்தார். புடினுடனான சந்திப்புக்கு பிறகு Donald Trump மிகவும் அமைதியாக காணப்பட்டார். Russia மற்றும் அதன் நட்பு நாடுகள் வர்த்தக நாடுகளை நோக்கி அவர் முன்பு காட்டிய ஆக்ரோஷத்தை காட்டவில்லை. இதன் மூலம் Russia வுடனான வர்த்தகத்தை தொடர்ந்து மேற்கொண்டாலும் கூட இந்தியா இப்போதைக்கு அமெரிக்காவின் இரண்டாம் கட்ட பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்காது. இது இந்தியாவிற்கான குட் நியூஸாக அமைந்துள்ளது. இருப்பினும் பேச்சுவார்த்தையின் கருப்பொருளான யுத்த நிறுத்த உடன்படிக்கை சாதகமாக அமையவில்லை. எனவே Ukraine மீதான Russia வின் போர் தொடரும் நிலைதான் உள்ளது. இருப்பினும் Ukraine போர் குறித்த பேச்சுவார்த்தையில் தனக்கும் Trump புக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டுள்ளதாக புடின் கூறினார். மேலும் இந்த புதிய முன்னேற்றத்தை நாசமாக்க வேண்டாம் என்று ஐரோப்பாவுக்கு எச்சரிக்கையும் விடுத்தார். ஆனால் Trump பேசுகையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை அது எந்த ஒப்பந்தமும் இல்லை என்றார். Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் விரைவில் பேச திட்டமிட்டுள்ளதாகவும் இங்கு நடந்த விவாதங்கள் குறித்து அவர்களுக்கு விளக்கம் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தையாக இது அமைந்ததாகவும் பல முக்கிய விவகாரங்களை தாங்கள் ஒப்புக்கொண்டதாகவும் கூறினார் Trump. ஆனால் மேலும் சில விடயங்கள் விடுபட்டு விட்டன. அதில் சில விவகாரங்கள் அவ்வளவு முக்கியமானவை அல்ல, ஒரு சில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆனால் அவற்றை சரி செய்ய மிக சிறந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த இடத்தை அடையவில்லை என்றார். இருவரும் கூட்டாக செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு பதிலாக மாறி மாறி சுருக்கமான கருத்துக்களை தெரிவித்துவிட்டு புறப்பட்டு விட்டனர். முதலில் புடினும் பின்னர் ட்ரம்பும் புறப்பட்ட நிலையில் இருவருமே செய்தியாளர்களின் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் வெளியேறியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.